எப்படியோ இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் மத்தியில் உபவாசத்தை போட்டாச்சு. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக முழங்கால் போடுறோம், அந்த தேவனையே இந்த பூமியில் இறக்குறோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, நானும் எவ்வளவோ பாடுபட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறலான்னு பார்க்குறேன், ஒன்றும் முடியல. இன்றைக்கி தான் ஆண்டவரே டைமே கிடச்சிக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் சமூகத்தில் ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபத்தை நீங்கள் கேட்குறீங்க. ஆண்டவரே, இந்த ஜெபத்துக்கு எந்த தடையும் வரக்கூடாது.
சொல்கிறேன் சொல்கிறேன். அப்படியா?
ஆண்டவரே, இந்த ஜெபத்துக்கு எந்த தடையும் வரக்கூடாது ஏசப்பா.
சரி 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 சொல்லு சொல்லு.
இன்னைக்கு இந்த நாட்டுக்காகவும் உலக மக்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் உலகத்தில் அழிகிற ஆத்து மக்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன்.
நான் வந்துடுறேன்டா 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 வந்துடுறேன்டா.
இந்த ஜெபத்துக்கு எந்த தடையும் வரக்கூடாது ஆண்டவரே. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஜெபத்துக்கு எந்த தடையும் வரக்கூடாது.
சரி சொல்லு சொல்லு. சரி வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்டா வந்துடுறேன்.
ஸ்தோத்திரம். யாரா அவன்? டேய், ஏண்டா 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 இன்னைக்கு தான்டா நானே ஜெபிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னடா என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ, என்ன நிம்மதியாக இருக்கணும் மாட்டியாடா?
ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை தான் ஜெபம் பண்றிய, சும்மா ஜெபம் பண்ணி இருப்பாங்க.
ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபிச்சா போதுமாடா? மற்ற நாளையும் ஜெபிக்கணும்டா. அப்போ தானே நம்ம ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பாரு.
டேய் எப்போ வேணாலும் ஜெபிக்கலாம்டா. இன்னைக்கு என்ன தெரியுமா, நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் சினிமாவுக்கு போறாங்கடா, எங்க ரெண்டு டிக்கெட் மட்டும் இல்லைன்ட்டாங்கடா.
என்னது சினிமாவா?
ஆமாண்டா சூப்பராகுண்டா.
அந்த தலைவர் படமா?
ஆமாண்டா.
ஏ ஜெபிக்க பண்றா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
டேய் டேய்
ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம்.
டேய் ஜெபிக்கலாம்டா, சேர்த்து இந்த ரெண்டு டிக்கெட்டுக்கு சேர்த்து ஜெபிக்கலாம்டா.
என்னடா சொல்ற? என்னது இதுக்கு ரெண்டு டிக்கெட்டு வேணும், அதுக்கு நம்ம ஜெபிக்கணுமா?
சினிமாவுக்கு போகலாம் டிக்கெட். ஆமாண்டா ஆமாண்டா ஜெபிக்கலாம்டா.
சரி, முழங்கால் போடு, ஆண்டவர் டிக்கெட் தராரா பார்க்கலாம்.
தருவார்ரா. ஏசப்பா தோற்றாண்டவரே தோற்றாண்டவரே வாருமையா, ரெண்டு டிக்கெட்டை தாருமையா தாருமையா.
ஐயா ஆண்டவரே, இவனை ரட்சிங்க ஆண்டவரே முதல்ல. அப்பா இவனை மன்னிங்க ஆண்டவரே, எங்க ஜெபத்தை கேளுங்க ஆண்டவரே. ஏசப்பா
என்னடா இது, ஏதோ சத்தம் கேக்குது. யார் அது வர்றது?
கேளுங்க, என்ன கேளுங்க.
என்ன சத்தம் கேக்குது?
யாரா யாரா அவன் ஜெபிக்கும் போதெல்லாம் வந்து உயிரா வாங்கிட்டு இருக்கான். ஏய்,
யாரா?
நீ முதல்ல போய் பாரு, யாருன்னு போய் பாரு.
இரு அப்ப பாக்குறேன். டேய் வெள்ளையா பிரகாசமா,
என்னது வெள் வெள்ளையா பிரகாசமா?
வெள்ளையா பிரகாசமா ஒரு உருவம் இருக்குடா.
ஏ, அது நம்ம வாசல் இல்லையா?
ஆமாண்டா, வந்து பாருடா.
யார போடா பைத்தியம்.
ஆமாடா ஆமாடா, ஐயோ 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 பயமாக்குதுடா.
என்னடா என்னடா பயமாக்குதுடா டி.
ஏய் ஊத்தி வா, வரேன்டா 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 வாடா போலாம்.
ஏய் என் பின்னாடியே என் பின்னாடியே வாடா, என் பின்னாடியே வாடா, வாடா வாடா, விட்டுறாதுடா வந்துடாது. டேய் அம்மா
ஆமாண்டா ஏசாப்பாடா ஏசாப்பா ஏசாப்பா, இந்த பாவி ஜபத்தை கேட்டு வந்துட்டீங்களா?
ஏசப்பா, எங்க ஜெபத்தை கேட்டுட்டீங்களாப்பா? இந்த பாவிக்கு மனம் இறங்கிட்டீங்களாப்பா?
வந்துட்டீங்களா ஆண்டவரே? ஐயா டிக்கெட் எடுத்து வந்தீங்களா?
வாங்க ஆண்டவரே, வாங்க வாங்க. ஏய் என்ன இன் டிக்கெட்?
டிக்கெட் எடுத்து வந்தீங்களா?
ஏய் நீ வேற பைத்தியக்காரன் சும்மாரா. ஆண்டவரே ஆண்டவரே உள்ள வாங்க வேண்டாம். ஏய் ஏசப்பா வெளியே நிக்கிற வாசல்ல உள்ள வர சொல்ல சொல்ல.
வாங்க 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 ஐயா, ஏசாயா வாங்க ஐயா.
வாங்க வாங்க ஏசப்பா.
இந்த பாவிய ஜபத்தெல்லாம் கேட்குறேங்க ஐயா. வாங்க ஐயா உட்காருங்க.
என்ன ஏசப்பா சொல்லாங்கலாம் மாட்டீங்க?
ம் எப்போ எப்போனா ஏசப்பா வருவாரா?
ஐயோ சாரி ஏசப்பா, மன்னிங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உட்கார உட்கார உட்காருங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஏதாவது டீ காபி சாப்பிட்றீங்களா ஆண்டவரே? ஐயோ நீங்கள் திராட்சை ரசம் தான் குடிப்பீங்களா?
ஏசப்பா ஏசப்பா எதெல்லாம் சாப்பிடுவாரா? ஏசப்பாக்கு திராட்சை ரசமா?
ஐயோ ஒண்ணுமே புரியலையே, சாரி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மன்னிங்க மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே.
ஏசப்பா பைபிள் கூட ஏசப்பாக்கு
ஏசப்பா பைபிள் படிக்கிறீங்களா ஏசப்பா?
ஏசப்பாவுக்கு பைபிளா? ஐயோ ஏசப்பா எல்லாத்தையும் நானே குத்துறேன்.
ஐயோ தப்பு தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க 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 மன்னிச்சிருங்க.
என்ன என்ன குத்துறேன் ஏசப்பா?
இவன் வேற பைத்தியக்காரன்.
என்ன என்ன குத்துறேன் ஏசப்பா?
முடியாது
என்ன சத்தம் கேக்குது?
ஏசப்பா. ஏன் ஜெபத்தை ஏசப்பா கேட்டீங்க?
யாரா சத்தம் கேக்குது?
ஐயோ அழகா இருக்கே, கை கால் கை காலு மூக்கு தலையெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கே.
என்ன சத்தம் கேக்குது?
ஏய் யாரா அவன் ஏசப்பா ரொம்ப டிக் டிக் சவுண்டு கொடுக்குறான்.
யாரு? ஏய் ஏசப்பா வந்து யாரா? சாத்தான் தானே வருவான்.
அப்பாலே இப்ப சாத்தனை துரத்தி அனுப்புறானுப்பா அந்த ஏசப்பாவோட பசங்கடா.
That is the பிரீட்ரா. ஏய் ஏய் நான் தலைவர்ரா தலைவர்ரா. ஏய் நம்ம ஸ்டைல பாடுறா ஸ்டைல பாடுறா.
பாரா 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 யாரு பாரா பாரா ஸ்டைலா பாரா ஸ்டைலா பாரா தலை
ஏய் ஸ்டைல பாடுறா. ஆண்டவரே ஆண்டவரே இவர்தான் ஆண்டவரே ரஜினி.
தலைவா தலைவா கோட்டு சூட்டு பேண்ட். ஐயோ
தலைவா தலைவா
தலைவா தலைவா தலைவா
சும்மா பக்கத்து
தலை ஸ்டைல பாடுறா ஸ்டைல பாடுறா தலைவரே பாடுறா
தலைவா தலைவா என்ன தலைவா நம்ம நம்ம பக்கம் வந்திருக்கு.
சும்மா பக்கத்தில் ஒரு ஷூட்டிங் வந்தேன். ஆன் the வே நம்ம கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
அப்படியே தலைவா பாரு தலைவா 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 எங்க பாரு தலைவா, நம்முடைய தீவிர ரசிகர் தலைவா.
தலைவரா. ஏன் கை வருதுல?
பச்சை பச்சை குத்திக்கிற தலைவா, பச்சை குத்திக்கிற தலைவா.
கருப்பு கருப்பு குத்திருக்க தலைவரே.
Fantastic, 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 fantastic.
கையா கையா கருப்பு கருப்பு குத்திக்கிறேன் பா தலைவரே தலைவரே.
ரஜினி எவ்வளவு பெரிய ஆளு, அவரை போய் நிக்க வச்சுருக்கிற.
உட்காருங்க உட்காருங்க.
ஐயய்யா ஆண்டவரே ஆண்டவரே கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. ரஜினிகாந்த் பெரிய ஆக்டர், சூப்பர் ஸ்டார் பட்டெல்லாம் குத்துக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் இங்க உட்காந்துக்கிறீங்களா? தோ ஆண்டவரே உங்களுக்கு தொடச்சு வைக்கிறேன், வாங்க. வா தலைவா, நீ வா தலைவா, நீ வா தலைவா. கால் போடு கால் போடு.
தலை ஸ்டைல பாடுறா ஸ்டைல பாடுற தலைவரு. ஏய் ஒரு ஆள் ரஜினி சொன்னா நம்புவாங்களாடா?
Style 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 style
ஏய் ஐயா
நான் ஒரு தடவை சொன்னா
தலைவா
ஐயோ ஐயோ மத்த தலைவர்களே வேற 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 வேற.
தலைவா அந்த ஸ்டைல் வேற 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 வேற.
கதம் கதம்.
ஐயோ நீங்க பண்றதெல்லாம் சூப்பர். ஐயோ சூப்பர் சூப்பரியா சூப்பரியா.
ஐயோ எனக்கு எனக்கு ஆனந்த கண்ணீரே வருது. தலைவரை பேசாத மேல பேச அச்சுன்னு உண்டு.
ஐயோ ஐயோ ஒன்னும் புரியல.
ஆண்டவரே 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 கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க ஆண்டவரே.
ரஜினி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. ரஜினி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு.
இந்த இந்த ஆளை ரசிக்கிறேன், ஆனா உனா இமயமலை கூட்டிடுறான்.
ஐயோ ஐயோ
ஆண்டவரே தலைவரே இதான் சாப்பிட்றீங்களா தலைவரே?
நோ நோ வரும்போது டிஃபன் பண்ணல.
ஆண்டவரே தலைவா இதான் சாப்பிட்றீங்க தலைவா?
இல்லை, இப்போதான் சாப்பிட்டு வந்தேன்.
என்னடா கருவு சத்தம் கேக்குது?
ஏய் யாரா அவன் ரஜினிகாந்த் ரொம்ப கேக்குது, போய் பாரா.
ஏய் அவசரம் ஒண்ணுதான் இருப்பான்டா.
ஏய் அந்த ஆளுக்கு வாடகை சொல்ல அச்சு துரத்துறான் அவனை.
ஏய் அடுத்த மாசம் நம்மளும் தேத்துருவாங்கடா.
ஏய் அவன் பைத்தியக்காரன், நீ செத்துற சொல்றான். நம்ம போடா போடா.
நான் செத்துட்டேன் நான் செத்துட்டேன். ஐயோ ஐயோ நான் செத்துட்டேன் போல. ஏய் டேய் இங்க போடுறா தலைவரே. இங்க வந்து போடுறா. யார் வந்துக்கிறா? ஏய் இங்க வர்ற வர்ற வர்ற. ஏய் விசில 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 பாரு விசில பாரு. யாரு நம்ம
சென்னை
ஏய் வந்துட்டாரா வந்துட்டாரா வந்துட்டாரா. ஏய் வர்ற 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 டோனி.
யாரு பண்றா யாரு பண்றா யார் யாரு பண்றா?
ஏய் டேய் டேய் இவளெல்லாம் டோனியாடா?
தோனிடா தோனி,
டேய் சொன்னாதான்டா தெரியுது.
கீஞ்சு போன கோணி மாதிரி கிடைச்சிக்கிட்டா தோனிடா தோனி.
ஆமாடா. டேய் சூப்பரா சூப்பரா.
என்ன தலைவா நம்ம பக்கம் வந்துக்கிற?
நெய் பாய் மேட்சுக்கு வந்தோ, ப்ராக்டிஸ் மேட்ச் சென்னையில் ஒரே டிராஃபிக்கு க்ரௌடு.
சரி வந்தோ, அப்படி வந்தோ, ஐயோ.
ஸோ அதனால் நீ ரெண்டு பேரும் என்ன ஃபேன்ஸ் ஆமே.
ஆமா ஆமா, நாங்கள் லிம்பிலோட பெரிய ஃபேனு. நீங்க சேப்பாக்கல மேட்ச்ல சிக்ஸ் அடிக்கும் போது நாங்க கையை தட்டி கையை தட்டி சிரிச்சோம்.
அச்சா அச்சா பகுத் அச்சா
நான் கூட நீங்க போய் மாதிரி ரொம்ப கையை தட்டி சிரிப்போம், கையை தட்டி நப்போம்.
மேட்ச்ல நீ சிக்ஸ் அடிக்கும் போது பால புடிச்ச, ஆனா உனக்கு டிக்கெட் கிடையாது, மேட்ச் அடிச்சு துரத்திட்டான்.
ஏய் விட்றா, ஏய் விட்றா விட்றா விட்றா, இதெல்லாம் சொல்லிட்டு தலடா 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 தலடா.
பாரா தோனி பாரு, தோனி பாரா, எது சொன்னாலும் நம்ம அச்சா புச்சா நிக்குது.
அச்சா அச்சா.
அச்சா துமாரா நாம் மேரா நாம்.
தல் தலைவரே தலைவரே, நீங்க அடுத்த சூப்பர் ஸ்டார் தெரியுமா?
ஏய் எது சொன்னாலும் நம்புறான்.
ஐயோ, இது எது சொன்னாலும் நம்புதே.
ஐயோ உட்காருடா
ஏய் ஏய், தோனி எவ்வளவு பெரிய ஆளு, அவர் போய் நிக்க சொல்லுற.
உட்காருடா உட்காருடா,
அவர் இப்படி முன்னாடி நின்னு ஒரு சிக்ஸ் அடிச்சா எவ்வளவு தூரம் பால் போகுது தெரியுமா?
உள்ள போடா,
ஆ, அப்புறமேட்டு நாளைக்கு கால் வச்சு நாளைக்கு பேட்ச் சிக்ஸ் பண்ண.
உட்காருடா உட்காரு.
ஐயய்யா, இந்த பக்கம் தலை உட்காந்துக்குது, இந்த பக்கம் ஆண்டவர்.
ஏசப்பா டோனி வந்திருக்கு பாருடா. ஏய் ஏசப்பா என் மனசுல இருக்கிறத நினைச்சு சொல்லிட்டாரா?
என் எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்த கர்த்தாவே உங்களுக்கு கோடி ஸ்தோத்திரம்.
என் மனசுல சொல்றாரா பாரா தல
ஏ ரெண்டு சங்கமம் பாரா பாரா பாரா, ரெண்டு சங்கமம், ரெண்டு சங்கமம்.
பாடுறா பாடுறா, ரெண்டு பேரும் பார்க்கணும் எவ்வளவு ஆசைப்படுற. ரெண்டு தங்கம் நம்ம வீட்டுல இருக்குதுடா.
இவரை இவரை ரஜினி சொன்னா யாரு நம்புவா? இவனை தோனி சொன்னா யாரு நம்புவா?
ஐயோ நம்பிதான் ஆகணும், நம்பிதான் ஆகணும்.
நம்பணும், நீங்க எல்லாம் நம்பிதான்.
செயல போடுற செயல போடுற தலை செயலு தாடா.
ஸ்டைலா பாரா, ஸ்டைலா பாரா. தலைவா என்ன தலைவா, என்ன தலைவா பண்ணோம் சொல்லு தலைவா, சொல்லு தலைவா.
எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா.
ஏய் ஏய் ஏய், தோனிட்ட கேள்றா, ஏதோ
தலைவரே
என்னப்பா நீங்கள் பைத்தியம் ஒன்று.
கேள்றா.
தலைவரே டோனி தலைவரே டிஃபன் சாப்பிட்றீங்களா?
ஏய் இந்தியில கேள்றா, தமிழ்ல புரியாதுடா.
தமிழ் புரியாது. ஏய் அவர் இமாச்சல பஸ் அடிக்கடி போற, அவருக்காக சொல்றா.
இந்தியில கேள்றா.
ஏக்மார் ஏக்மார் தோத்த கூட கடையில விற்குது பக்கோடா.
டேய் இவன் வேற சும்மாரா. ரஜினிகாந்த் இமாச்சல பிரதேசல போறாரு, சூப்பரா ஹிந்தி பேசுவாரு. தலைவரே தலைவரே டிஃபன் சாப்பிட்டீங்க கேளுங்களா.
டோனி டிஃபன் சாப்பிட்றீங்களா?
ஐயோ தலை, தமிழ் நானே கேட்பா, ஹிந்தி தெரியாதா?
மைக்கில் சொல்லு.
ஹிந்தியில பேச தெரியாதா?
டேய் டூரிஸ்ட் கைடுடா இது.
ஏய் டூரிஸ்ட் கைடா நீ? தலைவர்
ஐயோ கார் வர்றது.
சரி, நான் ஷூட்டிங் டைம் ஆயிடுச்சு, நம்ம கார் ரெடி ஆயிடுச்சு.
என்ன என்ன தலைவர் எழுந்துடா அப்படிங்களா? சரி சரி ஓகே
தலைவரே என்ன தலைவர் சீக்கிரம் கிளம்பிட்டீங்க?
சரி.
வாங்க தலைவரே வாங்க தலைவரே. ஐயோ ஒரே கனவா இருக்குது, ரஜினி எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தா இப்படி இருக்குதா. வாங்க தலைவரே, ரொம்ப நன்றி தலைவரே. ஃப்ளைட்டில் போயிட்டு வந்த தலைவரே.
ஏய், நம்ம டோனி இருக்காரா, அவரு தானே நம்ம வீட்டுக்கு.
என்ன தோனி டபால் எழுந்துட்டா?
சூப்பரா ஒரே இதுவா இருக்கு. ஏய் கிள்ளி பாரு, ஏன் கில்லு.
கால்
எல்லாம் உண்மைதான்.
ஆ ஐயோ, உண்மை தாண்டா, உண்மை
கால்
என்ன தோனி டபால் எழுந்துட்டா?
தாண்டா, உண்மை தாண்டா.
இல்ல கால் வந்துச்சு எனக்கு மேட்ச் போகணும்.
அப்படியா பையா, கார் ரெடி ஆயிடுச்சா?
ஆமா ஆமா,
போறியா பையா? சரி பையா. ஏ
சரி.
சென்னைக்கா விசில் போடு.
ஏய் எங்க டோனி, எங்க டோனி?
ஏ போடு போடு போடு, விசிலா போடு, விசிலா போடு, விசிலா போடு, விசிலா போடு.
ஏய் தலை வாங்க போலாம், தலை மேட்ச் பார்க்கலாம், நம்ம டெல்லி போலாம். அதை.
அப்பாடா, கையும் ஓடல காலும் ஓடல, எல்லாம் கனவு மாதிரியே இருக்குது. இவன் வேற தோனியை கூப்பிட்டு போயிட்டான். நாளை பின்ன தோனி நம்ம ஃப்ரெண்டு சொல்லிட்டு பெரிய ஆள் ஆயிட வேண்டியதுதான். எல்லாம் கனவு மாதிரியே இருக்குதுப்பா. என் வீட்டுக்கு தோனி ரஜினிகாந்த் எவனா நம்புவானா? ஐயோ, ஒரு செல்ஃபி கூட எடுக்கலையே. இதுக்கெல்லாம் நமக்கு நன்மை செஞ்ச ஆண்டவருக்கு. அடா ஆண்டவரே, ஆண்டவரே, உங்களை வெளியே நீக்க வச்சுட்டேன், நான் மன்னிச்சிருங்கப்பா, நான் மன்னிச்சிருங்க ஆண்டவரே, அப்பா என்னை மன்னிச்சிருங்க சப்பா. ஆண்டவரே, எனக்கு தோனி ரஜினி நான் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்த சந்தோஷத்தில் நான் உங்களை மறந்துட்டேன், நான் மன்னிச்சு மன்னிச்சிருங்கப்பா, சாரி சாரிப்பா.
மகனே, யார் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை.
நான் உன்னை மறக்க மாட்டேன்.
இந்த உலகத்தில் நீ உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி உன்னை தேடி வந்த எத்தனையோ சந்தோஷங்கள், நீ விரும்பின நடிகர், நீ விரும்பின விளையாட்டு வீரர் அப்படின்னு எல்லாரும் வந்தாங்க, நீ குதூகலிச்ச.
நீ உன்னை படுத்தணும்.
ஆனா அந்த சந்தோஷம் எவ்வளோ நேரம் மகனே உனக்கு நிலைச்சது? ஆனா ஒன்று தெரிஞ்சுக்க,
தெரிஞ்சு
என்னை நோக்கி பார்த்த முகங்கள் தான் பிரகாசம் அடையும். ஏன்னா எல்லாம் வந்தாங்க போனாங்க, ஆனா நீ என்ன நினைக்கலன்னாலும் நான் உன்னை விட்டு போகலை.
ஏன்னா
ஏன் தெரியுமா? நான் உனக்கு வார்த்தை கொடுத்தேன்ல, வாக்கு பண்ணியிருக்கிறேன்ல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நான் உனக்கு சொன்ன வார்த்தையை நான் மறுபடியுமா என் வீட்டுக்கு உன்னை அழைத்து போகிற வரை இந்த வார்த்தை உன்னோடு நிலைத்திருக்கும் மகனே.
நான்
என்னை நம்பு, என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்தை நம்பி நீ என்னை விட்டு விடாதே. இந்த உலகத்தில் நீ எதை இழந்தாலும் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் நான் இல்லாமல் உனக்கு எதுவுமே இல்லை என்றதை மறந்துடாத மகனே. நான் உன்னோடு கூட இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன், நிச்சயமாகவே இருப்பேன்.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. உலகத்தில் வாழ்கிற ஆண்டவர் அழிஞ்சு போகிற மனுஷனுக்காக உங்களை வாசல் நிற்க வச்சு எழுந்துட்டப்பா. இனி நான் இதை தப்பு பண்ண மாட்டேன்ப்பா. என் வாழ்க்கையில் உங்களுக்கு தான்ப்பா முக்கியத்துவம் கொடுப்பேன். இதை மன்னிச்சிருங்கப்பா. என் உங்கள் பிள்ளைய மன்னிச்சிருங்கப்பா. அழிஞ்சு போகிற அந்த மண்ணுக்காக அந்த மாணிக்கத்தை விட மாட்டோம்ப்பா. இந்த மாணிக்கத்தை விடவே மாட்டேன்.